ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கோல்டு சிட்டு போட்டால் லாபமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சிட்டு போடாமல் கோல்டு வாங்கினா அதுக்கு செய்குலி சேதாரம் எல்லாமே இருக்குங்க. ஸோ வேஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 18% போடுவாங்க. மேக்கிங் சார்ஜஸ் பெர் கிராமுக்கு வந்து 250 to 500 இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டிபெண்ட்ஸ் on the jewellery shop. இது நம்ம சிட்டு போடாமல் கோல்டு வாங்கினா வேஸ்டேஜ்லேயே நம்ம பாதி பணம் போயிருங்க. ஸோ அதுக்கு தான் கோல்டு சிட்டு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம best gold chit scheme select பண்ணுறது தான் இருக்குது. வாங்க இப்போது ஒரு கோல்டு சிட் போடுறதுக்கு முன்னாடி எதெல்லாம் பார்த்துட்டு சிட்டு போடலாம் அப்படின்ற பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ வேஸ்டேஜ் எப்பயுமே வந்து ஹையராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் சார்ஜ் அதுக்கு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு கோல்டு சிட் போடுறீங்க அப்படின்னா ரெண்டு மெயின் விஷயம். ஃபர்ஸ்ட் ஒன் ஹையர் த வேஸ்டேஜாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா மேக்கிங் சார்ஜ் இருக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மந்த்லி பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு அவங்க ஈக்குவலான கோல்டு குவான்டிட்டியில் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இன்கேஸ் ஃப்யூச்சரில் கோல்டு ப்ரைஸ் ஏறினா கூட நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்க. ஸோ ஒரு கோல்டு சிட் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கோல்டு சிட் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி கோல்டு சிட் ஃபண்ட் சூஸ் பண்ணுறது தெரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை ஃபுல்லாக நான் கவர் பண்ணி best gold chit scheme வந்து நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் கைஸ்.